வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏடிஎம் பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கி ஏடிஎம் பரிவர்த்தனை விதிகளில் மாற்றங்களை அறிவித்துள்ளது. இலவச பரிவர்த்தனை வரம்பு குறைக்கப்பட்டு கூடுதல் கட்டணங்கள் விதிக்கப்படும். புதிய விதிகள் மற்றும் கட்டணங்களை பற்றி அறிந்து கொள்வது அவசியம். இந்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் ஏடிஎம் பரிவர்த்தனை விதிகளில் சில மாற்றங்களை அறிவித்துள்ளது. அதில் இலவச பரிவர்த்தனை வரம்பு, பணம் வைப்பு எடுப்பு விதிகள் மற்றும் கூடுதல் கட்டணங்கள் போன்றவை அடங்கும். புதிய விதிகள் என்ன, எவ்வளவு கட்டணம் விதிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்வது வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் முக்கியம். முதலில் மெட்ரோ நகரங்களில் உள்ள வாடிக்கையாளர்கள் மாதத்திற்கு 3 இலவச ஏடிஎம் பரிவர்த்தனை, அதாவது பணம் திரும்ப பெறுதல், இருப்பு சரிபார்ப்பு செய்யலாம். நான் மெட்ரோ, அதாவது சிறிய நகரங்கள், கிராமப்புறங்களில் 5 இலவச பரிவர்த்தனை செய்ய அனுமதி உண்டு. இதை மீறி ஏடிஎம் பயன்படுத்தினால் வங்கிகள் கூடுதல் கட்டணம் வசூலிக்கும். இலவச வரம்பை கடந்த பிறகு ஒரு ஏடிஎம் பரிவர்த்தனைக்கு அதிகபட்சம் 23 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி வரை வங்கிகள் கட்டணம் எடுக்கும். பணம் எடுக்காத சேவைகள், அதாவது நிதி அல்லாத பரிவர்த்தனைகள், உதாரணமாக இருப்பு சரிபார்ப்பு போன்றவற்றிற்கு சில வங்கிகள் 11 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கின்றன. உதாரணமாக பிஎன்பி வங்கியில் நிதி பரிவர்த்தனைக்கு ரூபாய் 23உம், நிதி அல்லாத பரிவர்த்தனைக்கு ரூபாய் 11உம், எஸ்பிஐ வங்கியில் பழைய விகிதங்களே தற்போது நடைமுறையில் உள்ளன. பண வைப்பு பொதுவாக பண மறுசுழற்சி இயந்திரங்கள் மூலம் செய்யும்போது கூடுதல் கட்டணம் இல்லை. ஆனால் பணம் எடுக்கும் அளவு வரம்பை மீறினால் வங்கிகள் தனித்தனி விதிமுறைகளின் அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கின்றன. மேலும் ஒரு ஆண்டில் ரூபாய் 20 லட்சம் அல்லது அதற்கு மேல் பணம் வைப்பதற்கு அல்லது எடுப்பதற்கு பேன் அல்லது ஆதார் கார்டு கட்டாயம். இந்த விதி கருப்பு பண பரிவர்த்தனையை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் கொண்டு வரப்பட்டுள்ளன. தேவையற்ற கட்டணங்களை தவிர்க்க சில வழிகள் உள்ளன. உங்கள் தனது வங்கியின் ஏடிஎம்ஐ பயன்படுத்துவது சிறந்தது. இருப்பு சரிபார்ப்பு அல்லது அறிக்கையை பார்க்க ஏடிஎம்முக்கு செல்வதற்கு பதிலாக நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் பயன்படுத்தலாம். மாதந்தோறும் ஏடிஎம் செயலியை கவனத்தில் வைத்துக் கொண்டால் தேவையற்ற கட்டணங்களை தவிர்க்க முடியும்.